கள்ளக்குறிச்சி பெரிய டாக்டருக்கு கொஞ்சம் காட்டினேன்.
ஆ ஆ
எலும்பெல்லாம் பாதிப்பு இல்லை, என்னன்னு தெரியலன்னு சொல்லி அனுப்புனாங்க. அப்புறம் புறாம்பட்டிலையும் போய் பார்த்தேன், அங்கேயும் சரியில்லை, அங்கேயும் செட் ஆகலை.
ஆ ஆ ஆ
எதையோ மாத்திரை கொடுக்குறானுங்க, ஒன்றும் நல்லா ஆகல. இந்த கையை இப்படி தூக்கி போ இப்படி பண்ண முடியல, வலி தான்.
இப்போ என்ன பண்ணுறீங்க? தூ கை தூக்க முடியுதா?
ஆஹா,
கை கீழே விடு, கை கீழே விடு.
கை ரொம்ப மேலே இனிமேல் தூக்க முடியாது.
கொஞ்சம் பொறுமையாக தான் வரும், மொத்தம் வந்துடாது என்ன?
ஆ
தூக்கு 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 தூக்கு, நீ தூக்கு, நீ தூக்கு தூக்கு. ஆ
அக்கா.
வருதா வரலையா?
வருது வருதுங்க,
ஆ வருதா? நான் ஒன்றுமே நாம தான் போட்டேன். வருதா வரலையா?
வருது, வலிக்குது.
எடுத்து வழி எடுத்து வரேன், எடுத்து வரேன்.
தூக்குனாக்கா வலிக்குது.
நிமிரு நல்லா கை வச்சு கையை தொங்க போடுறேன். ஒரு பத்து ரூபா செஞ்சுருக்காது போல் இருக்கு போட்டதுக்கு. ம் என்ன பண்ணுறது? வாடா நீ வாடா கண்ணு.
அஞ்சு ரூபா, பத்து ரூபாய், இருபது ரூபாய்.
போ இருபது காசு இல்லை, சில சில காசு நாலு ரூபா மூணு ரூபா போட்டேன். பார்த்து கையில் வாங்கி வாங்கி நானே போட்டேன். போடாத தாய் என்ன இது பண்ணிட்டேன். என்ன பண்ணாலும் கொடுக்குறது இல்லை.
மனசார வச்சு வச்சு.
ஓம் நாராயணா. நாராயணா. ஏய் இப்போ சாப்பிட்டா கண்ணா, சாப்பிட்டா போகிறேன்.
சாப்பிடாம இருக்காங்க.
ஓம் நாராயணா. அத்தா கன்னத்தில் கையை வச்சு தூங்குனா நானே ஆள் நின்று வருத்தப்பட்ட துட்டு வரேன். நீ வர தூக்கத்தை போடுங்கன்னு.
தண்ணி ஊற்றுறது கூட வேறு தண்ணி ஊற்றிடணும்.
ஆமாம், போட்டு வேறு தண்ணி ஊற்றி இருக்கான் பாரு. இப்போ தூக்கு தூக்கு தூக்கு.
வலி வரல.
ஆ ஐயா
இப்போ தூங்கும் போது வலி வரல. இப்போ வலி கம்மியாயிடுச்சுங்க.
வீட்டில் போயிட்டு கடுகெண்ணெய், மஞ்சத்தூள், கற்பூரம், பூண்டு தட்டி போட்டு நசுக்கி வச்சு காய்ச்சி வச்சுக்கோ.
ஆ ஆ ஆ ஆ
காய்ச்சி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி உருவிட்டு தண்ணியில் கொஞ்சம் கல்லுப்பு போட்டு சூடு பண்ணி உனக்கு எந்த சூ எவ்வளோ சூடு வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஒத்தனை கூட வலியே குறைஞ்சிரும்.
ஆ ஆ ஆ சரி, திருத்திங்க.
திருப்தியா?
திருத்தி.
எங்கேயோ போய் கட்டுப்பட போனேன்.
ஆ, கள்ளக்குறிச்சி போயிருந்தேன்.
ஆ அப்படியே சொல்லு. எத்தனை கட்டு போடு.
ஆ, கள்ளக்குறிச்சி மாவட்டங்க. நான் போய் கள்ளக்குறிச்சிலையும் கட்டி எங்கள் ஊர்லேயும் கட்டு போட்டு பார்த்தேன். டாக்டர்கிட்டையும் போய் பார்த்தேன், நல்லா ஆகலை. அப்புறமே சென்னையில் வந்து குராம்பேட்டில் பெரிய ஹாஸ்பிட்டலில் பார்த்தேன், அங்கேயும் நல்லா ஆகலை. ப்ரைவேட்லேயும் போய் பார்த்தேன். யார் கேட்டாலும் எலும்புக்கு ஒன்றும் இல்லை, என்ன செய்யறதுன்னு தெரியல தெரியலன்னு இதே மாதிரி சொன்னாங்க. ஐயா கிட்ட வந்தேன். இப்போ கை தூக்குறதுக்கு முடியுது, இப்போ நல்லா இருக்குது, வலி இல்லை. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. காசு கீசு எதுவும் கேட்குறதில்ல. எல்லா டாக்டர்லாம் பணம் கேட்டாங்க, இவர் பணம் கேட்கறது கேட்டது கிடையாது. நம்மள முடிஞ்சால் அந்த ஆண்டவனுக்கு நம்ம கையில் உள்ளது கொடுத்துட்டு போகலாங்க.
அன்னதானம் பண்ணார்ல, அதை சொல்லுங்க.
அன்னதானம் சாப்பாடு போடுறாரு, தண்ணியில் டீலேருந்து எல்லாமே நம்மளுக்கு எல்லா சௌகரியமும் செஞ்சு தராரு. ரொம்ப நன்றிங்க ஐயா.
நாராயணா,
ஏன் இங்கே வந்து நம்ம அஞ்சு வண்டி ஓட்ட முடியாது.
சாப்பாடை குறைஞ்சிச்சுல.
சாப்பாடு கொஞ்சம் நம்ம நார்மலாக தான் சாப்பிடுறது.
என்ன சாப்பாடு குறையுமா குறையாதா?
குறை
அப்போ என்ன ஆகுது? ரத்தம் ஓட்டம் குறைய தானே செய்யும். ம் நான் என்ன சொல்லி வீட்டில் வந்து என்ன இந்த மாதிரி எண்ணெய் கொடுத்து தேய்ங்க, சூரியன் தொடர்பு தேய்க்கிறீங்களா?
அது பண்ணுறேன், கொஞ்ச நேரம் பண்ணுவேன்.
பண்ண வராது இல்லையா?
ஆ
இப்போ இருக்கான்னு பாருங்க.
அதெல்லாம்
ஆ எங்கே போச்சு? உட்காருங்க. மேலே உட்காருங்க. மேலே உட்காரியா?
ஆமாம்.
உட்காந்து பாரு, பார்த்து பார்த்து உட்காந்து பாரு.
ஆமாம்.
இருக்கா? ஆ
லேசா
உட்காருங்க.
ஐயா.
ஐயா நான்
வீட்டு பக்கத்தில் பிள்ளை பிள்ளையார் கோயில் இருக்குல்ல, அங்கே போய் உட்காருவேன். காலையில எல்லாம் போயிடுவேன். இப்போ வந்து அந்த தளத்துக்கு நமக்கு செட் ஆகிக்காது.
ஐயா கூப்பிடுவோம்.
ம் ஐயா
வரலையா? கூப்பிடலையா?
இல்லை, வாங்க,
சரி சரி, அவர்
இது சரி, அது நாளை அடுத்த வாரம் வரலாம்.
கூப்பிடு.
ஆ
ஓட ஓட கண்ணா, ஓட கண்ணா.
ஐயா இன்னும் சூடியா இல்லையா தண்ணி?
பாருங்க, உட்காந்து பாருங்க கீழே.
ஆ இல்லை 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 இல்லை
ஆ, உட்காந்து பாருங்க. வீட்டில் இருந்து பண்ணால் சரியா போச்சு.
கோயிலுக்கு அந்த கோவிலுக்கு இதாக ஆ சரி.
வீட்டில் பணம் வரும். சரியா?
ஆ ஆயிலெலாம் வாங்கி வச்சு
இருங்க, சொல்லி
இது வாங்கி வச்சுருக்கேன். ஆயிலெலாம் வாங்கி வச்சுருக்கேன். வாங்கி வச்சுட்டு ஊர்லேருந்து நாகர்கோவிலேருந்து வாங்கிட்டு வரேன்.
எதுக்கு ஆயில்?
இந்த போடுறது அதில் காயத்ரி தைலம் நீங்கள் போட்டது இந்த கடுகு எண்ணெய்.
என்ன ஆயில் அது? இப்போ நான் என்ன ஆயில் போடுறேன்? இதை போடையா, வீட்டில் தேங்காய் கூட எடுத்து உருவி விட்டு சுற்றி வைக்க முடியாது.
அப்போ சில நேரங்களோட தான் போடுவேன், போட்டு
போடுங்க, உருவி போயிடுங்க. சரிதா?
ஆ சரி.
இந்த மாதிரி பண்ணலாம்.
ஆ சரி சரி.
கடுகு போட்டு கரண்டி கொஞ்சம் சொல்கிறேன்.
ஆ ஆ சரி.
ம்,
இந்த பொங்கலுக்கு சாரி ரெடி பண்ணி.
நீ தேங்காய் எண்ணெய் கூட செய், தேய்ச்சிட்டு இந்த மாதிரி செய், ஃபைவ் பர்சன்ட்.
சரி. ஆ ஆ சரி.
சரியா? யாரும் கை வலி கால் வலி வாங்க, கை வலி விட வாங்க வாங்க, போய் சாப்பிட்டு வாங்க.
சாப்பிட்டேங்க சாப்பிட்டேன்.
என்ன
அதான் எனக்கு இந்த கை வலிக்குது.
எவ்வளோ நாளா?
அதான் ரொம்ப வலிக்குது எனக்கு. ஒரு வாரமாக தான் இருக்குது, ஒரு வாரமாக இருக்குது.
எவ்வளோ நாளாக இல்லை.
நான் கோவிலுக்கு போயிட்டு வந்து தட தடன்னு உதறுது.
ம்,
வந்து இந்த கை வரமாட்டேங்குது எனக்கு.
இப்போ பாரு,
கை அப்படியே வெள்ள வெள்ளன்னு வலி இருக்குது.
வலி கண்டு பார்க்க சொன்னேன். நல்லா பாரு, பாரத்தா அது எப்படி இருக்கும்?
இல்லை வலி இருக்கு, வலி இருக்கு ஐயா, இருக்கு ஐயா.
பாரு,
உதறுது ஐயா. கை
வலி இருக்கா குறைஞ்ச குறையாத மட்டும் சொல்லிடுறேன்.
இல்லை இப்போ இருக்குது, அந்த சோல்டரில் இருக்குது.
ஏய், கொஞ்சம் கம்மியாச்சா இல்லையா சொல்லு.
பாரு, இப்போ பாரு,
கொஞ்சம் கம்மியாக இருக்கு.
இப்போ இல்லை இல்லை இருக்குன்ற.
இல்லை நான் சொல்கிறேன்.
இப்போ பாரு, ம் பாரு, இருக்கா?
ஆ இப்போ பரவாயில்ல.
குடி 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 பாரு. நிமிர் நிமிர்த்தா
உடம்பு உதறுது ஐயா, ஒரு வாரமா.
ஆ.
அது உடம்பு என்ன ரத்தம் ஓட்டம் சத்து இல்லைன்னா உதவத்தான் செய்யும்.
அப்படியா? போன வாட்டி தான் குளுக்கோஸ் ஏற்றினேன் என் பொண்ணு. அது கோவிலுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து உதறுது, கையே வரமாட்டேங்குது எனக்கு.
இப்போ பார்த்தா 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 போச்சா?
ம்
எந்திரி. வேற என்ன ஒன்று? அவ்வளோதானே?
அவ்வளோதான்
என்ன விடக்கட்டா? என் மானத்தை வாங்கிடுவோம். போனால் கூட போகிறேன்னு எங்கே வைக்குது?
ஐயா. உதறதுக்குன்னா ஐயா ஹெல்த் இல்லையா?
ம்,
ஹெல்த்
ம்
என்ன? இல்ல இல்ல, சத்து இல்லையான்னு அதான் கேக்குறேன் திருப்பி.
உதறுதான் கால் உதறுது.
ஏன்னா பதினாறு வயசா?
இல்ல போன மாசம் அது இல்ல ஐயா, நான் நான் சொல்லலையே பதினாறு வயசுன்னு.
இல்லை, நான் கேட்டேன் பதினாறு வயசான்னு கேட்டேன். நான் பதினாறு வயசான்னு கேட்டேன். ஆ, வயசாச்சுல்ல, உடனே செய்யும்.
ஐம்பத்தஞ்சு வயசு.
ஆ, அது தெரிஞ்சுக்கோ.
ஆ, ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது. போன மாசம் தான் குளுக்கோஸ் ஏத்துனேன்.
அது என்னதான் என்னதான் சாப்பிட்றதுக்கு குளுக்கோஸ் வித்தியாசம் இல்லை.
டுவெண்ட்டி ஃபோர்ல போய் ரெண்டு குளுக்கோஸ் ஏத்துனேன்.
அதான் சாப்பாடுக்கும்.
கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்மா. ஆனா வெறும் துடு துடு துடுன்னு இங்க உதிருது, அப்படியே இந்த கையே வரமாட்டுது. வேலையே செய்ய முடியல. இப்போ துணியே துவைக்க முடியல. கோயிலுக்கு போயிட்டு வந்த துணி ஒன்றும் துவைக்கல. அதான் சரி இன்னைக்கு வந்து பார்க்கணும்னு தான் வந்தேன்.
ஏன் நாளைக்கு ஃபோன் அடிக்கிறேன், இந்த ரெக்கமெண்ட் பண்ணுங்க.
ஆ சரி. ஆ சரிங்க.
ஆ
ஆ சரி. ஒன் நிமிஷம் ஏசிகிட்ட சொல்லிடுறேன்.
ஆ ஆ நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ண போகிற ஏசி சொல்லுங்கள்.
ஏசி வச்சு பேசுகிறேன். நான் ஏசி. ஆமாம், நான் இப்போ நான் சொல்லி வச்சுக்கிட்டேன்.
ம்
அது நீ மணிமங்கலத்துக்கு மணி ஆகுதுல்ல, நான் சொல்லி பேசு.
ம் நான் சொன்ன ஏசி நான் அங்கேயும் நமக்கு ஆ ஆ நான் கால் பண்ணுறேன்.
ஆமாம், அவர் பேசினா கொஞ்சம் நல்லது நல்லா இருக்கும்.
ஆ ஆ போய்யா.
ஆ சரி சரி, வரேன்.
கொஞ்சம் கம்மியாக
ஏய் துணி வை.
இங்க இருந்து அப்படியே கால் அப்படியே பந்து மாதிரி தாங்குது.
கையெடு கையெடு கையெடு. பூ வாட்டி போறீங்களா கொஞ்சம்? ஐயா பூ வாட்டி போறீங்களா?
ஆ சரி
இந்த இடம் அப்பப்போ அப்படியே பந்து மாதிரி ஆயிடுச்சு.
துளசி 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 துளசி. யார் கை வலி கால் வலி? அங்கேயே உட்காந்து அப்படி தூக்கிட்டே இரு. பார்த்துட்டு அங்கே இருக்கிற பாரு, இருக்கிற பாருங்க.
இல்லை, இந்த இடம் அப்படியே பிடிக்குது.
எந்திரி. எப்படி வேலை கால் நீட்டு, நல்லா நீட்டு.
இந்த மாதிரி அப்படியே பந்து மாதிரி அப்படியே பந்து மாதிரி உப்புது. ஏன்
வீட்டில் போய் செய்ய மாட்டேன்னு செய்யணும் செய்ய மாட்டேன்ற என்ன?
நீங்க சொல்றீங்கல்ல.
சுந்தரி சொத்தரை ஒத்த வைக்கணும்ல. நான் டெய்லி தான் சொல்லி வரியா வைக்க மாட்டேன்ற நீ. வாய் திறக்காத. அது மட்டும் வீட்டில் செய்யக்கூடாதா?
யாரு?
வீட்டுக்கார செய்யாட்டியும் பரவாயில்ல, நீ செய்யல அந்த வேலைன்ற. இந்த மாதிரி சுந்தரி ஒத்தனை கொடுக்குறதா அதனால ஆ செய்.
சரி,
ம் இப்போ பாரு, எந்திரி. இதை பாரு எப்படி செய்ய.
ஐயா, நிமித்த முடியல.
வரண்ணா
கை பெண்டாகுது, அங்கதான் வலிக்குது.
பெண்டல் நிமித்த முடியாது.
நிமித்தி தான் ஆகணும் எனக்கு.
ம் நான் நிமித்தி ஒரு சின்ன குழந்தை நீ நிமித்தி முடியாது. ம் குழந்தை தான் நிமித்திட்டேன். இதை போய் மூணு நிமித்தி.
சரி.
பை வேணுமா? கோயில் பை வேணுமா?
ஆ வேண்டாம்ப்பா, நான் எடுத்து கொடுத்துட்றேன்ப்பா.
என்ன வேண்டியது வரும்போது அம்மா
இருக்கு.
பிச்சு போடுவோம் பிச்சு.
பொறுமையாக தானே சொல்ல சொல்லுவீங்க நீங்கள். பொறுமையாக சொல்லுங்க. என்ன வேண்டியது கேட்டேன்.
பொறுமையா சொல்லுங்க. அங்க போனா அவங்களுக்கு தெரியாது.
உங்களை நான் சொல்ல வேணான்னு தானே சொன்னேன். உங்களை யார் வாய் திறந்து வந்தால் தானே இங்கே கொடுத்தா தான் நாங்கள் என் சட்டிக்கு அங்கே வந்தாச்சு, அகப்பைக்கு வந்தா அகப்பைக்கு வந்தாச்சு. கொடுக்கும்போது கொடுக்கறதா தானே, கொடுக்குறது கிடையாது.
உள்ளமா சொல்லம்மா, கொடுத்துட்டேன்னு சொல்லு.
ம்
அங்கே தாண்டி தான் இங்கே வரணும். அங்கே கண்ணடிச்சாக்கா அப்புறம் நான் அங்கே அங்கே சொல்லிடுவேன்.
எதுடா ராஜா இங்கே போயிட்டான். ஏய் அழகேசு என்ன
வராரு வராரு வராரு.
பாரு
இந்த இடம் தான் வலிக்கும்.
இருக்கான்னு பார்க்க சொன்னேன். இல்லைன்னு
இருக்கு.
வேர்க்கடலை துண்ணுப்ட்டு உடம்பு சரியில்லாமல் இருந்தால் உங்கள் வீட்டுக்கு தான் திருத்தி அனுப்புவேன்.
நான் வேறு கல்ல வாங்கிட்டு வர மாட்டேன்.
ஆ அப்படி சௌரியம்னா வாங்கிட்டு வந்துரு.
எதனா எதனா பழமே வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ
நான் பழம் கூட வாங்கியாந்து
கவிதாமா அங்க நல்லா இருக்குது, இங்க
ஆ
கொடுத்துட்றேன்.
இப்படி பாக்குறாரு.
பழம்னா வாங்கிட்டு வாங்க. வேர்க்கடலை வாங்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வேணா தூக்கின்னு போயிடுவேன்.
நீ வாங்கிட்டு வந்தேன்னு வச்சுக்கோ, உனக்கு உததான் வலி.
பழமே வாங்கி ஆ
வேர்க்கடலை வாங்கிட்டு வந்தால் அங்கே கொடுங்க அம்மாட்ட.
இங்கே தரேன். இப்போ காலையில் கூட அங்கே தானே கொடுத்தேன் உங்களுக்கு.
ஆ அதான் சொல்கிறேன்.
நீ சொல்லு.
நீ வேர்க்கடலை வாங்கிட்டு வந்தேன்னா உன்னை அங்கேயே போட்டு தள்ளுவேன்.
இனிமேல் பழம் பழம் வாங்கி சொல்லிடு. என்ன சொல்லுவ நீ?
ரோட்லயே
பழம் வாங்கி
பொய் சொல்லக்கூடாது.
ஆமா,
நான் வாங்கிட்டு போறீங்க, பொய் சொல்லக்கூடாது, உண்மையை சொல்லணும்.
ரோட்லயே போட்டு தள்ளுவேன் உன்னை வேர்க்கடலை எல்லாத்தையும்.
அவர் நல்லா இருக்கணும்னா பழம் வாங்கிட்டு வந்துருங்க.
ஆமாம், அவர் நல்லா இருந்தால் தான் நாம இங்கே வர முடியும்.
வேர்க்கடலை வாங்கிட்டு வந்து அங்கே கொடு. அப்போ நல்லா இருக்குன்னா வேர்க்கடலை வாங்கி வராதீங்க, அங்கே கொடுத்துருங்க.
நான் தான் சொல்கிறேன், அவர் நல்லா இருந்தால் தான் நான் இங்கே வர முடியும். இல்லை நான் எப்படி வர முடியும்?
எல்லாத்தையும் தின்னுபிட்டு தின்னுபிட்டு உடம்பு இல்லை உடம்பு இல்லைன்னு எல்லாருக்கும்
ஏன் இவ்வளவு நேரம் சவுண்ட் வராம இப்ப மட்டும் வருது?
பார்க்கணும் எப்படி எப்படி பாரு. எங்கே துட்டு கேட்டீங்க தரமாட்டேங்கிறீங்க. பத்தாயிரம் கேட்டீங்க செலவு காசு.
சும்மா நீங்கள் பாட்டு காண நீங்கள் வா வீடு வேலையும் ஒன்றுமே முடியல.
மண்டையிலே ஒன்று வை ஓங்கி தலையில.
இன்னும் இது வரையிலும் எதுவுமே பணமே வரல.
உங்கள் பையனை வர சொல்லுன்னு சொன்னேன். வர சொன்னேன். கேள்வி கேட்குறேன். வர சொல்லுங்க பையனை, நான் வரேன்னு சொன்னேன் உங்களை. அது செய்ய மாட்டேங்கிறேன். அப்புறம் என்ன கேள்வி கேளு.
ஆமாம், இது இங்கே இப்போ தான் சொல்கிறீங்க.
உன் பையனை அனுப்பிவிட்டு நான் வரேன்.
ம்
இப்போ பாரு
எதுக்குன்னு கேட்டு போயிடுங்க.
அது இருக்கு. அந்த முட்டி தான் வலி.
கொஞ்சம். பாரு. ஓகே சார், வீட்டில் போய் இதே மாதிரி பண்ணணும்.
ம்
ரைட்டா? பூ வாங்கி நான் வாங்கிட்டு போ.
ஏ பையனுக்கு வேலை, பையனுக்கு வேலை.
ஆ பண்ணி தரேன். செலவு தரேன், செலவு தரேன்.
ம்
உனக்கு பண்ணுவேன் போ. நீ சிலை செய்யக்கூடிய சிலை போடு பண்ணி தரேன். ஆமாம் ராணி,
வேர்க்கடலை வாங்கிட்டு வந்து சின்ன குட்டின்ற வேர்க்கடலை.
ஐயா நாமம் கொடுக்கல.
அதை வாங்கி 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 தரேன்.
சொல்றேன்.
இப்பதான் எனக்கு
இப்போ வேலைக்கு போகிற
வேலை பையா
போறாங்க போறாங்க அவங்க வேலைக்கு.
எனக்கு போன வாரம் தான் சொன்னாங்க.
ஏ
அதுன்னு வாங்கி வந்து வீட்டில் கொடுத்தா நான் கூட போன
இல்லை, யாருக்கும் செலவு பண்ணி உக்காராத, பத்திரமா வை. அதை வீட்டுக்கு போனாலும்
இது
இதோ இருக்காது அப்படி.
எங்கள் வீட்டில் ஒரு மாட்டி ரெண்டு வாட்டி எங்கள் வீட்டில் பாத்திரம்
கொஞ்சமாக ம்.
அதுவும் எடுத்து போய்
பசங்க பசங்க இப்போ அதுங்க என்ன பண்ணுறாங்க?
இதுவா உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு என்ன பிரச்சனை கேட்டேன்? நான் பார்த்து கைவலி கைவலி கூப்பிடுறேன், வர வேண்டியதானே நீங்கள்?
போருவா கவனிக்கலையா?
ஆ, அப்பா வந்து கூப்பிட்றேன், கை வலி யாரு கால் வலின்னு கூப்பிட்டுங்கிறேன். எங்கேருந்து வரீங்க? மாதவரமா?
ஐயா வீட்டுக்கு கூட ஃபோன் மாட்டேங்க, பையன் எப்போ வரான்ட்டு சொல்ல சொல்லுங்க.
இந்த வாரம் விட்டுரு, அடுத்த வாரத்தில் விட்டு போதுமா?
ஆ சரி,
மேலே வர மேலே வர.
இது வரட்டா ஐயா?
நான் அப்பா இருந்து கூப்பிட்றேன், கை வலி யாரு கால் வலி கூப்பிடுறேன். வந்து நேரம் அடிச்சு ஓடி போயிட்டு பஸ்ஸுக்கு.
கைவலி கால்வலி இல்லையா அவருக்கு?
ஆ,
வேறயா? கைவலி கால்வலி இல்லையா வேறயா?
இப்போ சொல்லுவார் பாரு கேளு. ஆ சரி,
வையா கொடுக்க வைங்க, நான் தரேன்.
கால் நீட்டுங்க.
அது விட்டு உடனே கொடுக்க முடியல எனக்கு.
கால் நீட்டுங்க. அந்த கால் நீட்டுங்க.
கொடுத்த உடனே உங்களுக்கு தரேன் ஐயா, கொடுக்க வையா.
அந்த கால் நீட்டுங்கம்மா.
எவன் தர போகிறேன்?
ஆ
நான் கொடுத்துட போகிறேன் உனக்கு.
முப்பது ரூபா போடுறேன்னா அந்த முப்பது ரூபா இல்லையா அவன் அக்கௌண்ட்டில் வச்சுப்பானா, அதில் வர வட்டி எனக்கு போடுவானா.
இப்போ வராது.
அந்த வட்டி என்ன நூறு இரநூறு பிச்சை போடுவான்.
அதான் தரமாட்டேன்னு சொல்கிறேன் அப்புறம் என்ன?
அது சோறாக்கி போடுறேன், எனக்கு ஒரு வேளை சோறு போடுறான், அவ்வளோதான். வீட்டு வேலை காட்சி மாதிரி தான் இருக்காங்க
நீ சம்பாதிச்சு என்ன பண்ற?
அந்த பிள்ளைங்களுக்காக. இல்லைன்னா நான் இங்கே வந்துடுவேன், செத்த ஐயா எடுத்து போட்டுருவாரு. அந்த நம்பிக்கை இருக்குது எனக்கு. அந்த பிள்ளைங்களை நம்ம ஒரு கிலோ அரை கிலோ காப்பாற்றிட்டு போய் விட்டுறக்கூடாது, ஏன்னா பிள்ளைங்களுக்காக தான்.
கால் நீட்டுங்க.
போதுமா?
ஆ
போகிறேன்.
என்னை கும்பிடாத தான் சொல்லிட்டேன். என்னை கும்பிடவே கும்பிடாத. ஐயோ ஐயோ, என்னை கும்பிடாத.
பரவாயில்ல.
எந்திரி வாங்க. எங்கே வலிக்குது?
காலு இதுல இருந்து இவ்வளோ ரொம்ப வலி.
சரி உட்காருங்க, பார்த்தலாம். எங்கே வலிக்குது?
இதுல இருந்து இங்க.
நான் வாங்கி சொல்கிறேன். எங்கே? ஆமாம், வந்தாங்க வாங்கி. என் கையில் வலிக்குதா?
ஆமாம், இது L four L five gap prolapse.
L four L five பாரு பாரு, இங்கே பாரு இருக்கானு.
முதுகு கீழே இறங்குது.
எல் போர்டு சேர்ந்துச்சு. இப்போ
சேர்ந்துன்னா சரி, முதுகு ரொம்ப பட்டி வலி. அந்த
இப்போ இருக்கான்னு கேட்டீங்க.
இப்போ இங்கே குறைஞ்சிருச்சு, இங்கே வருது, இங்கே
இப்போ பாரு கடை பாரு,
இறங்குது.
போச்சா? வேற எங்க இருக்குது சொல்லு.
முதுகு வலி தான். ஆ,
எங்க வலிக்குது முதல்ல?
L four L five
நான் போயிட்டு
பாரு பாரு,
கொஞ்சம் ம் குறைஞ்சிருக்கு, நல்லா குறைஞ்சிருக்கு.
கொஞ்சம் இருக்குதா? குறையிலையா? பாரு,
கொஞ்சம் பத்து சதவீதம் இருக்கு.
அதான் இப்ப போய் கேளு. ஒரு பத்து பேர் வந்தாங்க ஈஸியா இருக்காங்க.
இந்த மாதிரி கற்றுக்குங்க. பாரு, ஆ போச்சா இருக்கா? இது என்ன ஒரு காலை காட்டு, காலை காட்டு, என்ன ஒரு விருவிடுறேன்.
ரொம்ப வருஷமா வேலை செய்யறதுக்கு வேற வேலை இல்லை. ஒரு வேலை இருக்கு.
இவர் மரும கலையில் வேலை செய்ய வர்ற மரு பண்ணுற கூட தாண்டா இவரு, அவருக்கே வழி இருந்தா.
சரிங்க.
ஆ
நீ அங்கேருந்து இங்க போகணும்.
இப்படி சொல்லி நான் ஒரு வைத்தியத்துக்கு போனேன், சரியாக போய் நின்றுட்டு நானும் இந்த கவிதை போனோம், எனக்கு பிடிக்கல நின்றுட்டேன்.
சரிங்க. ஐயா
ஆ எவ்வளவு எவ்வளோ கொடுத்தோம்?
அக்குபஞ்சர்
ஆயிரம் ரூபாய் கட்டணும்.
ஆயிரம் ரூபா வாங்கினாரு ஒரு நாளைக்கு.
ஆயிரம் ரூபா
ஒரு நாளைக்கு.
எழுதி போட்டு வாங்கிக்கணும்.
ஒரு ஒரு ஆளுக்கு.
கொஞ்ச நேரம் அது ஊசி இப்படி இப்படி குத்துவார், அப்படி அப்படி கட்டு அவ்வளோதான் ஆயிரம் ரூபா.
அக்குபஞ்சர்.
வேலைக்கு நம்ம வேலையை பார்க்கலாம், பார்த்துக்கலாம் வந்துட்டேன்.
அவ்வளோ வாங்குறதா?
ஆ வீட்டில் போயிட்டு எண்ணெய் போட்டு உருவிட்டு சுடுதண்ணி வச்சு உட்காந்து கொடு.
ஆ ஆ சரிங்க.
ஏய், எனக்கு ஏப்பம் வருது, நான் என்ன பண்றது?
சரிங்க.
அது இந்த முதுகில் ஏந்தி பிடிச்சி பிடி பிடிச்சிருக்காங்க.
பண்ணுறேன் பண்ணுறேன் வர்றேன் வர்றேன்.
ஐயா எனக்கு கூட கால் வலிக்குது, வரவா?
ஆ எனக்கு இடுப்பு வலிக்குது தான்.
கால் வலிக்குது.
நான் உட்காந்துக்கிறேன், அது கால் நீட்டுக்குது, அது கால் வலிக்குது, நான் உட்காந்து இடுப்பு வலிக்குது. வலிக்கிறவா எடுத்து வரேன்.
அங்காளம்மா வந்து வர சொல்லுவாங்க.
ஆ
அங்காளம்மா வந்து வர சொல்லுவாங்க.
ஏன் வலி?
எப்படி
ஒரு கை தள்ளிக்கிங்க.
கொஞ்சம் நான் போச்சு.
ஆ சரி
இந்த காலம் வேணும், இந்த காலம் வேணும்.
சரிங்க.
இதான் உங்களுக்கு பிரச்சனை.
உங்களுக்கு
மாதவரமா பால் பண்ணியா போய் கப்பல் பட்டியா
ஓகேவா?
கொடுங்க, நான் வைக்கிறேன்.
ம்.
பால் என்ன சொல்லுதான்.
ம்
எவ்வளோ வலி தாங்க முடியுமோ வைங்க.
ஆ
உன் மேலே நிறைய தப்பு இருக்கு தெரியுமா?
அங்கே வாங்கிட்டு போனா கவிதை.
நல்லா வைங்க, அப்போ தான் வலி எடுக்கும் உள்ள.
தண்ணி அடிச்சுட்டு அதுதான் அது அது அப்படி இருந்தால் வந்து நல்லா இருந்து பாருங்க.
உங்களுக்கு எவ்வளோ தாங்க முடியும் அப்போ வைக்கணும்.
நான் கேட்க தப்பான கேட்க சொல்லு.
குழந்தைங்க.
மாத்திரைக்கு அந்த பழைய ஆகு வருமா வராதா சொல்லு. நான் கேட்க தப்பு இல்லை கேட்காதீங்க, நான் கேட்குறது கேள்வி சொல்லுங்க. ஆ இப்போ நம்ம திருத்தலாம் அந்த மூளை அப்படி இருந்தது நீங்கள் நல்லா இருந்திருப்பீங்களே.
ஆ அப்படி வைங்க, அப்படி வைங்க.
உன்னை எத்தனை ட்ரிப் கெஞ்சி நான் காலோடு விழுல அப்படி மாறினியா? ஆ சொல்லு.
கையில வாங்கி மறந்துட்டியா?
எப்படி இடுப்பு குடி கட்டுங்க.
வேஷ்டி லூஸ் பண்ணு.
நீ உட்காந்து போனா பிரச்சனை முடிச்சு வந்துருவேன். போ, ஒரு பிரச்சனை
நாளைக்கு போகிறேன் காலையில்.
ஓ, எனக்கு உன் பிரச்சனை நான் ஐயா கிட்ட கேட்டு முடிச்சு செய்வேன்.
ஆ சரி.
துணியா வேஸ்ட்டு சொருகியா நல்லா
நல்லா சரி பண்ணி வைங்க. அப்படி வைங்க.
ஆ தோசை தோசை. இங்கே உட்காந்து போன போது இப்படி கூட பண்ணி தரேன்.
என்ன என்ன பற்றி
ஆ வாங்க. அம்மா சாப்பிட்டியா? சாப்பிட்டு வந்தியா? ஆ போடா போடா. துணியா யாரு கை வலி கால் வலி? போத்தா போத்தா. லாதா வீடியோவில் போடல, இன்னைக்கு வீடியோவில் போயிட்டு என்ன ஜெகன் வீடியோவில் போகல, ஆத்தா வீடியோவில் போட்டு இன்னைக்கு.
ஐயா
அதான் போய் சாப்பிட்டு வாத்தா. சாப்பிட்டுப்பா. சாப்பிட்டியா? நாராயணா.
கேட்பீங்களா லாஸ்ட் போகும்போது?
எப்படி இருக்குது? நல்லா இருக்குதா?
ஐயா உண்டு. எனக்கு வந்து low back pain, low back pain disc prolapse அப்படின்னு சொல்லிட்டு L three L four problem வந்து ரொம்ப வருஷமாக இருந்துகிட்டு இருந்தது. அப்பப்போ வருவேன், சரி பண்ணி விடுவாங்க. இப்போ இடையில ரொம்ப அதிகமாக போச்சு. அது வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ட்ராக்ஷன்லாம் போட்டோம், ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு சொன்னாங்க. ஐயா கோயிலுக்கு வந்தேங்க, தாங்களுக்கு வந்தேன். ஐயா வந்து சரி பண்ணி விட்டார். கணுக்கால் கீழே வந்து வலது கால் வந்து ரொம்ப வலி இருக்கும். அது ப்ரொலாப்ஸ் வந்து ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஐயா அதை சரி பண்ணி விட்ருக்காரு. இப்போ நல்லா ஃபீல் பண்ணுறேன். ரொம்ப சந்தோஷம். ஐயா உண்டு.
இன்னைக்கு நான் கை வச்சு தைக்கிறேன். அப்போ எல்லாம் தெரியல.
பரவாயில்லையா, எத்தனையோ பேர் இருக்காங்க.
எத்தனை பேர் இருக்காங்க? உனக்கு சேர்த்து நான் தானே.
நான் இல்லை, நான்
ஆ வர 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 இருந்தா உட்காரு.
கால் நீட்டுங்க.
வைத்தியம் பண்ணுறது மட்டும் வேணாங்கிறீங்க, வலின்னு வருது தெரியுங்க இங்கே.
என்ன பண்ணுறது?
ஆ பார்த்தா நல்லா வராங்க இங்கே.
எதிரி எதிரி
கால் நீட்டுங்க.
திருப்பி திருப்பி பண்ணிடுவாங்க.
அதெல்லாம் பண்ண மாட்டாங்க, அதெல்லாம் பண்ண மாட்டாங்கன்ற.
செய்வனை பண்றத வேற.
So.
சாப்பிடியா சாப்பிடலையா? ரத்தம் விட்டு விட மாட்டேங்குது. போடா போடா உள்ள போடா. வாழ முடியாது வீட்டு. ம் போயிடா விட. இந்த அடியில் கொஞ்சம் விட. அத்தா வீட்டு தான் நேரம் அப்படி வீட்டு தான் இதுக்காக சேவனை பண்ணிட்டுருவாங்களாம். கேமரா பார்த்தா
ஆமாய்யா, தொடர்ந்து பண்ணுறான் அவன். நான் சாமி கிட்ட இருந்து சொல்கிறேன், எனக்கு பயம் இல்லை.
யாரும் பண்ண மாட்டா தண்ணி வேறு, அதெல்லாம் பயப்படாது. சுதாத்தா பயப்படாத.
அவனுக்கு அடி பண்ணாயா.
சுதாத்தா சுதாத்தா யாரும் பண்ண முடியாது தண்ணி, வேறு வேலையை பாருங்க. நீ நாமத்தை மட்டும் சொல்லி போடத்தா பார்த்துக்கா.
போடுறேன் போடுறேன், குடிக்கிறேன்.
அதை மட்டும் பண்ணு. ஆ அசி என்ன சொல்லி வர பையனை கூப்பிட சொல்லி கூப்பிடுங்க.
ஆஹா. ஆ
நடந்து பாரு, பாரு நடந்து பாரு.
நடந்தேன் நல்லா.
இப்போ பாரு, இப்போ எப்படி கிடையாது,
நைட்டு
எப்படி இருக்குதா?
நைட்டு எட்டு மணிக்கு தான் என்னை பார்த்தா தெரியும் வருவார்.
நல்லா இருக்குதா? ரைட்.
தலைவலி இல்லையா?
ஆ
தலை.
மாலை கண்ணு ஆறு.
வீட்டில் ஏன் அந்த மாதிரி சொல்கிறது செய்ய மாட்டேன்றீங்க?
இல்லை, எனக்கு கால் வலி இல்லாமல் இருந்தது. முந்தா நேற்று கீழே விழுந்துட்டேன் ஐயா. பூ வாங்கிட்டு வர சொல்ல ம்ஹும், வீட்டில் அதை வந்து
போய் போயிட்டேவா?
ஐயா, எனக்கு எங்க புடவை?
இது நான் தான் தந்து கொடுக்க.
ஆ சரிதான்.
நாலு வாரமாக வந்தேன்.
நான் தான் கொரியல் அடிச்சுட்டேன் உனக்கு புடவை.
ஆ, கொரியர்ல அனுப்புறீங்க, அப்படிதான் சொல்ல போறீங்க.
நாலு வாரமாக வந்தேன், எதுவுமே நான் சொல்லலையே. இன்னைக்கு தான் கால் வலி, கீழே விழுந்துட்டேன்.
பூ அங்கே தான் விற்கிற பாஸ்கர் ஆஃபீஸ் பக்கத்தில் பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
கால் கால் நீட்டுங்க.
தண்ணியே தோட இங்கே தண்ணி தான்
ஹோட்டல் கடை இருந்தால் கூட விற்கிறேன் ஐயா.
பார்த்தேன் தெரியும். அந்த கருங்கல் விற்கிற கருங்கல் சரியாச்சா?
பொறுமை பொறுமை வச்சிடுறேன்.
வாங்க, உங்களுக்கு என்ன வாங்க. கபடி பாட்டி கபடி.
ம்.